பாப்பா இன்னுமா தண்ணி போடுற? வா, ரெண்டு பீட்ரூட்டு ஒரு கேரட்டு கழுவி எடுத்துக்கலாம். கிழங்கு கழுவி எடுத்தாச்சு, சுரண்டி எடுத்துக்கலாம். இப்படி சுரண்டி எடுத்துக்கணும்.
இந்த பேரா வேறு பேரா
பாப்பா இது சுரண்டி எடு.
ஆ சரியா.
கிட்டு போடு போடு, டீ கொஞ்சம் சொல்லிக்க. காய் சுரண்டியாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலக்கொட்டை ரெண்டு மூணு, அரை பூணு கடுகு போட்டுக்கலாம். மிளகு பத்து, வெங்காயம் அரை கப்பு, பெரிய கப்புலேயே அரை கப்பு வெங்காயம், பூண்டு இருபது பல், கருப்பில் இருந்தாலும் மூணு கொத்து, ஒரு மூணு சீரகம் நிமிட்டி போட்டுக்கலாம். ஆறு வரமிளகாய் போட்டுக்கலாம். நல்லா கருவாத வறுத்துக்கணும். பாரு சீரகம் மணக்குது பாரு. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், தக்காளி பழம் ஒன்று, இதுக்கு போதுமான உப்பு. பாப்பா தேங்காயோட
ஐயா ஆ
நல்லா வணங்கி போச்சு. சுரண்டி வச்சா பீட்ரூட்டு போட்டுக்கலாம்.
கா கப்பு தண்ணி.
இந்த நீ கொஞ்சம் பாப்பா கொஞ்சம் குடிச்சிக்க.
ஆ, கிழங்கு வந்துக்கிடுச்சு. பாப்பா தேங்காய் கட்டை நல்லா வணங்கி போச்சு.
ஐயா
தேங்காய் பூ கொட்டிக்கலாம். தண்ணி தேங்காய் தண்ணி சுண்டு, இந்த தேங்காய் தண்ணி சுண்ட வேணும். இனிக்கி நல்லா மணக்குது, நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இறக்கலாம். நல்லா சோறு சோறு வணக்கியாச்சு, மேலே இறக்கலாம்.
பயமா இருக்குது சார்.
பீட்ரூட்டு பொரியல் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். கொண்டு தம்பி
குடு. இந்த கொண்டா பாப்பா.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அது சூப்பராக இருக்குதையா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு
ஐயா பீட்ரூட் காய் நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ம்.
ஐயா ஐயா
ஏன் சாமி
சூப்பராக.
சூப்பராக இருக்குதா? சாப்பிடு, அவரு ரொம்ப சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
அம்மா மோக்காய்
வாரமாச்சுதே.
இந்த பீட்ரூட்டு அவ்வளோ ருசியாக இருக்குது. ரத்த பொரியல் பேஞ்சி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நல்ல மணமாக இருக்குது.
வேணாம் பீட்ரூட்.
இந்த பீட்ரூட்டை அடிக்கடி சேர்த்திக்கிங்க, நம்ம நம்ம நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த பீட்ரூட்டை சேர்த்திக்கிங்க. நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் நல்லா இருக்கும். இந்த பீட்ரூட்டு தான் வறுக்க தெரியாதா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் இந்த மாதிரி தான் வறுப்பேன். இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு வாட்டி சொல்லுங்க.
ஐயா பீட்ரூட்டு பீட்ரூட் ஐயா பீட்ரூட்.
போய் வாங்கிக்கோ, போய் வாங்கிக்கோ.
ம்
இந்த வா,
கொண்டா.
நான் கூட்டு வந்துட்டு
ஆ சரி
எனக்கு முட்டை
கொண்டா.
அக்கு முட்டை. ம்
இந்த குழியில் போடுறதாம்மா, குழி தோண்டிக்கிறாளாம்மா.
ஐயா.
ம்.
இந்த மட்டும் அவ்வளோ ருசியாக இருக்குதுடா.
நல்லா வாங்கிக்கோ.